நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் வாழ்க்கையில் மனம் அமைதி அடையலைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கதையை கேளுங்க. வணக்கம் and welcome to the Story Pot YouTube channel. உங்களின் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க எனது ஒரு சிறிய முயற்சி. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ஒரு ஜென் கதைங்க. ஒரு ஆசிரமத்தில் குரு தனது சீடர்களோட வசித்து வந்தார். சீடர்கள் எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் மன அமைதி அடையணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை தானேங்க எல்லா சீடர்களும் விரும்புவாங்க. நாமளும் அதைத்தான் விரும்புகிறோம் இல்லையா? ஒரு நாள் எல்லா சீடர்களும் தங்களோட குரு கிட்ட போய், குருவே, நாங்கள் மன அமைதி அடையணும், நாங்கள் புனித யாத்திரைக்கு செல்ல விரும்புகிறோம், அது எங்களுக்கு மன அமைதியை காண உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவர்கிட்ட நாங்கள் போகணும்னு பெர்மிஷனும் கேட்குறாங்க. குருவும் அதுக்கு அனுமதி அளிக்கிறார். ஆனால் அவங்க கிட்ட ஒரு நிபந்தனை வைக்கிறார். அது என்ன நிபந்தனை? ஒவ்வொருவருக்கும் ஒரு பாகற்காய் கொடுத்து, நீங்கள் எங்கு சென்றாலும் இதை உங்களுடன் வைத்திருக்க வேண்டும், எந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் போதும் இதை எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு குரு. சீடர்களுக்கு எதுவுமே புரியல. ஆனால் அதை வாங்கிக்கிறாங்க, ஏன்னா குரு தான் சொல்லிட்டாரே. அப்புறம் யாத்திரைக்கு போகிறாங்க, நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறாங்க. அவங்க போகிற எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் குரு கொடுத்த பாகக்காயை மறக்காமல் தங்க கூடையே எடுத்துக்கிட்டு போகிறாங்க. பயணம்லாம் முடிஞ்சிடுச்சு, ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தாச்சு. இப்போ குருவை சந்திக்கிறாங்க. குரு என்ன பண்ணுவார்? அவங்க போன செயல் நல்லா முடிஞ்சுதா, அவங்க கேட்டது கிடைச்சுதா அப்படின்லாம் கேட்பார்ல. அவரும் சீடர்கள்கிட்ட கேட்குறாரு, உங்கள் மனம் இப்போது அமைதியாக இருக்கிறதா என்று. இதை கேட்டதும் சீடர்களுக்கு என்ன சொல்றதுனே தெரில. ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் அமைதி கிடைக்கல. அவங்க மௌனமாக இருக்காங்க. அவங்களோட முகத்தில் ஏமாற்றம் தெரியுது. குரு அதை புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் அவர் அமைதியை பற்றி வேற எதுவும் அவங்க கிட்ட கேட்கல. ஆனால் அவர் இன்னொன்று கேட்கணும்ல, அதுதாங்க அவர் கொடுத்த அந்த பாகக்காய். எங்கே போனாலும் எந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனாலும் அதை அவங்க கூடயே வச்சிருக்கணும்னு சொன்னாரே, அந்த பாகக்காயை தான் ஒரு சீடன்கிட்ட சொல்லி எல்லார்கிட்ட இருக்க பாகக்காயும் வாங்கி கொண்டு இங்கே எடுத்து வா, அதில் இன்னைக்கு நாம் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு செஞ்சுட்டுன்னு குரு சொல்கிறாரு. எல்லாரும் அவங்க கிட்ட இருக்க பாகக்காயை அந்த சீடனிடம் கொடுத்துட்றாங்க. சமையலும் தயாராக ஆரம்பிக்குது.
உணவு தயாரானதையும் குரு யாத்திரைக்கு போன சீடர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒன்றா சாப்பிட்லாம்னு எல்லாரும் ரெடியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் உணவு பரிமாறப்படுகிறது. பாகற்காயும் அதனுடன் இருக்கிறது. எந்த பாகற்காய்? புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் புனிதமாக்கப்பட்ட பாகற்காய்கள். கரெக்டா? எல்லாரும் சாப்பிட்றாங்க. குருவும் அவங்க கூட சாப்பிட்றாரு. திடீர்னு குரு ரொம்ப கோபமாகி, எல்லா மத புனித தலங்களுக்கும் எடுத்து சென்றாலும் இன்னும் ஏன் இந்த பாகற்காய்கள் கசப்பாக இருக்கிறதுன்னு கடிஞ்சு கேட்கிறார். சீடர்களுக்கு ஒன்றுமே புரியல. எல்லாம் தெரிஞ்ச நம்ம குரு ஏண்டா இப்படி பாகக்காய் கசக்குதுன்னு கோபமாக கேட்கிறாரே அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் யாருக்கும் குருவை எதிர்த்து பேச துணிவு வரல. மௌனமாக இருந்தாங்க. ஒரு சீடன் மட்டும் மிகவும் தைரியமாக குரு கிட்ட, இயற்கையாகவே பாவக்காய் கசப்பாதான குருவே இருக்கும், புனிதத்தல யாத்திரை எப்படி குருவே அதன் சுவையை மாற்றும் அப்படின்னு கேட்குறான். குரு கோபத்தை தணித்து அவனை உற்று நோக்குகிறார். நிதானமடைந்தார். அவர் சீடர்கள் கிட்ட, முற்றிலும் சரி, இதைத்தான் நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒருவன் தனக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தாதவரை எந்த யாத்திரையாலும் அவரது வாழ்க்கையை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சீடர்களும் உண்மையா மன அமைதிக்கான வழியை புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாங்க, முதல்ல நாம நமக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தாதவரை எந்த வெளிப்புற பயணமோ அல்லது சூழ்நிலையோ நம்மளை மாற்ற முடியாது. அமைதியை காணணும், இல்லை ஏதாவது நல்ல மாற்றம் வரணும்னு நினச்சா நம்மளை நாம புரிஞ்சுக்கிட்டு நம்ம எண்ணங்களை சரியான திசையில் திருப்புறது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் மாறணும், இப்போ இருக்கும் எந்த சூழலாக இருந்தாலும் அது மாறணும் அப்படின்னு நினச்சா அதை பற்றி மட்டுமே நினைக்காம அது நடக்க உங்களுக்குள்ள முயற்சி எடுங்க. சிறு முயற்சினாலும் சரி. நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா the story பாட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.